வணக்கம் நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்க்கும் காட்சி சந்திர கிரகணம். இந்தியாவில் சென்னையிலிருந்து எடுக்கின்றோம். இப்போ சந்திர கிரகணத்தில் இப்போ சந்திரன் வந்து கால்வாசி வந்து கவர் ஆகிருக்கு. அந்த காட்சி தான் பார்க்குறீங்க. சந்திரனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த காட்சி வந்து நடக்கும். ஏன்னா சந்திரன் வந்து பூமியை விட சிறியது. சந்திரனுக்கு வந்து சூரிய ஒளியை வாங்கி பிரதிபலிக்கும் தன்மை தான் உண்டு. சூரியனை போல ஒளியை தரக்கூடிய குணம் சந்திரனுக்கு கிடையாது. இப்போ சந்திரனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, சூரியனிலிருந்து வர ஒளிக்கற்றைகளை வந்து பூமியை வந்து தடுத்துருது. அப்போ வந்து சந்திரன் வந்து தனக்கு வரும் சூரிய ஒளியை வந்து அதால் வந்து பெற முடியாத ஒரு சூழ்நிலை. இதை தான் நம்ம வந்து சந்திர கிரகணம் என்று கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். இப்போ வந்து நான் நேரடியாக பார்க்கும்போது சந்திரன் வந்து 40% வந்து சந்திரன் வந்து கவர் ஆகிருக்கு. ஆனால் உங்களுக்கு ஃபோனில் இப்போ பார்க்குற நான் இந்த காட்சி வந்து ஃபோனில் தெரிகிற காட்சி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அதோட பிரைட்னஸில் இருக்குது. பட் வந்து நான் டைரெக்டாக பார்க்குறது வந்து 40% வந்து சந்திரன் வந்து மறைஞ்சிருக்கு. இந்த வேளையில் வந்து இறைவனின் நாமத்தை வந்து ஜெபித்து இறைவனை நோக்கி வணங்க வேண்டும் என்று புராதன நூல்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் நம்பிக்கை வைத்து இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து ஒரு 50% 70% ஆகும்போது மறுபடியும் அந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். நன்றி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடைகளையும் கேட்டு வாங்குங்கள்.